வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல அமெரிக்காவை பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இந்தியாவுடைய அரசியலையுமே நேரடி தொடர்பு இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள். ஸோ நம்ம எல்லா வீடியோஸையும் மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம டீமோட ரெக்வஸ்ட் அது நிறைய பேருக்கு ரீச் ஆகும் அப்படின்றதுனால. இப்போ என்ன சப்ஜெக்ட் அப்படின்றத பார்ப்போம். Insurrection Act of nine eighteen zero seven, இது அமெரிக்காவுடைய ஒரு சட்டம். ஆயிரத்தி எட்நூத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவுடைய ஃபெடரல் லாவாக கொண்டு வரப்பட்டது. டு பி ப்ரிசைஸ் மூணாம் தேதி மார்ச் மாதம் ஆயிரத்தி எட்நூத்தி ஏழாம் ஆண்டு இந்த சட்டம் அமெரிக்காவில் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இது வரைக்கும் ஒரு மூணு முறை தான் இந்த சட்டத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு யூஎஸோடைய ஃபெடரல் லா, அதாவது மத்திய அரசாங்கத்துடைய சட்டம். சிவில் டிஸார்டர், நாட்டுக்குள்ள மக்கள் அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய நிகழ்வுகள், அரச அரசு விதிக்கக்கூடிய சட்டங்கள், ஆர்டர்ஸ், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ், இதை எதிர்த்து, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா போராட்டங்கள், நாடு உடையக்கூடிய அபாயம், இந்த மாதிரியான சில முக்கியமான செக்யூரிட்டி இஷ்யூஸ், நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூஸில் போராட்டம், இந்த மாதிரி போன்ற கட்டுக்கடங்காம நிலைமை போகும்போது இந்த சட்டத்தை பயன்படுத்தலாம். இந்த சட்டத்தை பயன்படுத்தினா அமெரிக்காவுடைய இராணுவம் தேவைப்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் கவர்னர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஐம்பத்தோரு ஸ்டே ஐம்பது ஸ்டேட்ஸ் இருக்குது. அந்த ஸ்டேட்ஸோடைய கவர்னர்ஸ் தேவைப்பட்டால் இராணுவத்தை கூப்பிடலாம். உதாரணத்துக்கு இப்போ வெஸ்ட் பெங்காலில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். வெஸ்ட் பெங்கால் அரசை நேரடியாக இராணுவத்தை கூப்பிட்டு லா அண்ட் ஆர்டரை, அந்த இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு, அதை கட்டுப்படுத்துறதுக்கான வேலையில இறங்கும் அப்படின்றதான் அது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ ஆட்சிக்கு நிகரான ஒரு இராணுவ பிரகடனம், ஆட்சி பிரகடனம் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, மார்ஷல் லாக்கு நிகரான ஒரு சட்டம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். முதல் முதல்ல இது கடைசியா எப்போ பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்துல ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டுச்சு. பெரிய மக்கள் போராட்டம் அப்படின்ற மாதிரி போய் கலவரக்காரர்கள் உள்ள புகுந்து கடையெல்லாம் உடைச்சு பெரிய ஒரு லெவல் பிரச்சனையாச்சு. அதை கட்டுப்படுத்துறதுக்கு இது கடைசியாக யூஸ் பண்ணாங்க அப்படின்றத பார்க்குறோம். அமெரிக்க வரலாற்றில் முதல் முறையாக அதை யூஸ் பண்ணது அமெரிக்காவுடைய அன்றைய அதிபராக இருந்த ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு விஸ்கி ரெபலியன் சொல்லக்கூடிய அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஹரிகேன் ஹூகோ லூட்டிங் ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் வருது. அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி திருடி வீட்டுக்கு வீடு உடச்சி நிறையா பேரை கொன்று அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய இதில் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜார்ஜ் டபிள்யூ புஷ் யூஸ் பண்ணார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் லாஸ் ஏஞ்சலஸில் நடந்த கலவரத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சட்டம் பயன்படுத்தப்படுது.
இப்போ முக்கியமான விஷயம் இது, ஏன் இந்த இராணுவ சட்டத்துக்கு ஈக்குவலான ஒரு சட்டத்தை ட்ரம்ப் பயன்படுத்த போறார் அப்படின்ற ஒரு இது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபதாம் தேதி எல்லை பகுதிகளில், குறிப்பாக தென் அமெரிக்காவுடைய எல்லை எல்லை பகுதிகளில், அதை மெக்சிகோ ஒட்டி இருக்கக்கூடிய எல்லை பகுதிகளில் அவர் வந்து ஒரு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணார். இது நாடு முழுக்க பண்ண எமர்ஜென்சி கிடையாது, எல்லை பகுதிகளில் மட்டும் பண்ண எமர்ஜென்சி. அதன் பிறகு அமெரிக்கா இராணுவம் அங்கே போனதும் அங்கே முகாமிட்டதும் இப்போ அந்த இடம் டோட்டலாக அமெரிக்காவுடைய இராணுவத்தோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இது வெளியிலேருந்து இல்லீகலாக அமெரிக்காவை உள்ளுக்கு வரவங்களை தடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ரைடர் ஒன்று இருக்கு. அந்த ரைடர் என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட்டர் ஹெக்ஸத் அவர்களுக்கும் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி, அதாவது உள்துறை அமைச்சருக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கும் அதிபர் ட்ரம்ப் ஒரு உத்தரவு போட்டார். அது என்னன்னா, இருபதாம் தேதி ஜனவரி மாதம் இந்த எல்லை பகுதிகளில் அவசர நிலையை பிரகடனப்படுத்திட்டு தொண்ணூறு நாட்கள் கழித்து ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, நிலைமை சீராக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி இந்த சட்டத்தை நம்ம நாடு முழுக்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இந்த insurrection act of eighteen zero seven அப்படின்றது வர ஏப்ரல் இருபதாம் தேதி, ஏன்னா தொண்ணூறு நாட்கள் காலக்கெடு அப்படின்றதா முடியுது. முடிந்த பிறகு இந்த சட்டத்தை இப்போ நாடு முழுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு முடிவை ட்ரம்ப் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஏற்கனவே உலகம் இப்போ கிட்டத்தட்ட பயங்கர கலவரமா போயிட்டு இருக்கு. இப்போ இதை இதை கொண்டு வரும்போது இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்க்குறோம். இப்போ சமீபமா பார்த்தீங்கன்னா அமெரிக்கால டெஸ்லா கார்கள் மேல தாக்குதல். டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் காரை அமெரிக்காவுடைய ஒரு தனிநபருக்கு வித்துட்டாரு. வித்த பிறகு அந்த காரோடைய ஓனர் யாரு? தனிநபர். இப்போ டெஸ்லா மேல எலான் மஸ்க் இருக்க கோவத்துல கொண்டு போய் இவங்க காரை, தனிநபர்களுடைய காரை எரிச்சாங்கன்னா அவங்களுடைய சேமிப்பு, அவங்களுடைய கஷ்டப்பட்ட உழைப்போட நாங்கள் காரை வந்து காலி பண்ற மாதிரி ஆகுது. இது அமெரிக்கால ஒரு கணிசமான மாகாணங்கள்ல இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். எலான் மஸ்க் இது எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாம இவங்க திணறிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகங்கள், உலகத்தோடைய டாப் ஐம்பது பல்கலைக்கழகங்கள் அமெரிக்காவில் இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்க நடக்கக்கூடிய ப்ரொட்டஸ்ட், பாலஸ்தீனா இருக்கட்டும், இல்லை காசா இஷ்யூவா இருக்கட்டும், இல்லை வெளி எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய இஷ்யூஸ்க்கு அமெரிக்காக்குள்ள போராட்டம் நடத்தக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ரொட்டஸ்ட், ஸ்ட்ரீட் பவர் காமிக்கிறது அப்படின்னுவாங்க. கும்பல் கும்பலாக ஒரு பெரிய நகரத்தை வந்து டேக் ஓவர் பண்ணுறது. இதை ட்ரம்ப் வந்து இப்போ தடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு. ஏன்னா அவங்களுடைய உளவுத்துறை இப்போ யாருடைய டைரக்டராக இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். உள்ளுக்குள்ள அவங்களுக்கு நிச்சயமா ஒரு அபாயகரமான செய்தி வந்திருக்கு. உள்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி ஒரு ப்ரொட்டஸ்ட்டை உண்டு பண்ணி ஆட்சி கவிழ்ப்பை நோக்கி போ போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ மக்கள் எல்லாருமே டிஸ்டர்ப்டாக இருக்கிறாங்க. ட்ரம்ப்போடைய இந்த டாரிஃப் அப்படின்றது வெளியில இல்லை, அவங்க நாட்டு மக்களையுமே அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. ஸோ இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தக்கூடிய அபாயம் இருக்கிறதுனால இன்சரக்ஷன்ஸ் ஆக்ட் ஆஃப் எயிட்டீன் ஜீரோ செவனை பிரகடனப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இதுக்கும் இராணுவ சட்டத்துக்கும் இராணுவ ஆட்சிக்கும் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அமெரிக்காவில் சிவில் லிபர்ட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் படி, அரசியல் சாசனத்துப்படி நம்ம வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய பேச்சுரிமை, உங்களுடைய கருத்துரிமை, உங்களுடைய படிப்புக்கான உரிமை, நீங்கள் இங்கே வாழ்றதுக்கு உங்களுடைய செக்யூரிட்டி, இது எல்லாமே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்மளுடைய அரசியல் சாசனம் கேரண்டி பண்ணுது. ஆனால் நீங்கள் மார்ஷல் லாவை உள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எதுவுமே கேரண்டி கிடையாது. அதாவது உங்களுக்கு பேச்சுரிமையோ கருத்துரிமையோ கிடையாது அப்படின்றதான் லிட்ரல் மீனிங். எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அவர்கள் டைமில் நாமளும் இங்கே நம்ம நாட்டில் பார்த்துருக்கோம் ஒரு முறை. ஸோ அமெரிக்காவில் இந்த இதுக்கும் மார்ஷல் லாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, மார்ஷல் லால சட்டம் ஒழுங்கு, சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் இது எல்லாமே இராணுவம் நேரடியாக கையாளும். ஆனால் இன்சரக்ஷன்ஸ் ஆக்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா சிவில் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு உதவியா இராணுவம் போகும். இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள அடிப்படை டிஃப்ரென்ஸ். இராணுவமே நேரடியா இப்போ உங்களுடைய மாவட்டத்தோடைய சிவில் அட்மினிஸ்ட்ரேஷனை யார் நிர்வகிக்கிறது? அந்த மாவட்டத்தோடைய கலெக்டர். அதோடைய லா அண்ட் ஆர்டரை யார் நிர்வகி நிர்வகிக்கிறது? அந்த மாவட்டத்தோடைய எஸ்பி. ஸோ இது ரெண்டுமே இராணுவம் எடுத்துக்கிச்சுன்னா இராணுவ ஆட்சி. ஆனால் இப்போ அந்த கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் ஒரு பவர் கொடுத்து உங்க மாவட்டத்தில் தேவைப்படும் போது நீங்க இராணுவத்தை கூப்பிட்டு இந்த ப்ரொட்டஸ்ட்லாம் கம் இது பண்ணலாம் அப்படின்றதுக்கான இதுதான் இன்சரக்ஷன்ஸ் ஆக்ட். பட் இதுவுமே ஒரு இராணுவ ஆட்சிக்கு நிகரான சட்டம் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இங்க சிவில் லிபர்ட்டிஸ் கேரண்டி பண்றாங்க, அடிப்படை உரிமைகள் அப்படின்றத கேரண்டி பண்றாங்க. பட் அந்த களத்துல இருக்கக்கூடிய இராணுவம் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் நினைச்சாங்க அப்படின்னா அதையும் அவங்களால தடுக்க முடியும் அப்படின்றதான் இதுல நிதர்சனமான உண்மை. இப்போ மூணு முறை வரலாற்றுல பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்தோம். அந்த மூணு முறையுமே பெரிய லெவல் கலவரம் வந்ததுக்காக பண்ணது. பட் இப்போ அமெரிக்கால பார்த்தீங்க அப்படின்னா சிறு லெவல்ல ப்ரொட்டஸ்ட் நிறையா போயிட்டு இருக்கு. ஸோ இதை கொண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அமெரிக்கால நாடு முழுக்க பிரகடனப்படுத்தப்படலை. பட் ஒரு ஒரு மாவட்ட மாகாணங்கள்லையும் நம்மளோட ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாநிலங்கள்ல ஒரு அறுபத்தெட்டு முறை இது வரைக்கும் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது, இப்போ ட்ரம்ப் கையில் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸ், அவங்களுடைய பல்கலைக்கழகங்கள். இதுல நமக்கு நேரடியான ஒரு தொடர்பு இருக்கு, நல்லா கவனிங்க. அமெரிக்காவுடைய டாப் டென் யூனிவர்சிட்டிஸ், ஹார்வர்ட்ஸாக இருக்கட்டும், ஜான் ஹாப்கின்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருந்து அவ்வளோ மாணவர்கள் கடுமையாக படித்து தேர்வு எழுதி இங்கே வருவாங்க. கடந்த பத்து வருடமா இது ஒரு ஓக் லிபரலிசம் இல்லை வந்து லெப்டிஷன் சொல்லக்கூடிய இதோடைய ஒரு ஹப்பாவே மாறி இருக்கு அப்படின்றது தான் ட்ரம்ப்போட குற்றச்சாட்டு. அதில் கணிசமான அளவுக்கு உண்மையும் கூட. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில அட்மிஷன் கேட்கக்கூடிய இந்திய மாணவர்கள், இது நான் சொன்னதில்லை, அங்கே இருக்க போன ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு பேட்டியாவே கொடுத்துருக்காரு. இந்தியாவுக்கு எதிரான நீங்க கட்டுரை எழுதுனா மட்டும்தான் அங்கே நீங்க செலெக்ஷன் கிரைட்டீரியாக்கே போக முடியும். இந்தியாவுக்கு ஆதரவாவோ இல்லை இந்தியாவை பற்றி பெருமையாவோ நீங்கள் ஒரு கட்டுரை எழுதினீங்கன்னா போக முடியாது.
ஸோ இந்த நிலைமையில தான் அமெரிக்காவோட யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. கையில இப்போ பெரம்ப எடுத்திருக்கிறாரு அப்படின்றது தான் பார்க்குறோம் அமெரிக்கால. ஏன்னா அடிப்படையா ஒரு நாட்டை பிரேக் பண்றது இல்லை அந்த நாட்டை வளர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸ் தான். ஸோ இங்கிருந்து போகக்கூடிய மாணவர்கள், இந்தியாவிலேருந்து போகக்கூடிய மாணவர்கள் ஹார்வர்டு போய் அவங்களோட சித்தாந்தத்துக்குள்ள வந்துட்டாங்க, அந்த லெஃப்ட் லிபரல்னு சொல்லக்கூடிய இந்த சித்தாந்தத்துல வந்துட்டாங்கன்னா அதன் பிறகு அவங்க இந்தியா திரும்ப வரும்போதோ இல்லை அவங்க உயர் பதவிகளில் போகும்போதோ இந்த பேலன்ஸ் இருக்காது. இந்த ரெண்டுமே வேணும். ஒரு ஒரு ஜனநாயக நாடு அப்படின்றது சரியா இயங்குறதுக்கு வலதுசாரியும் வேணும், இடதுசாரியும் வேணும், இந்த பேலன்ஸ்டா இருக்கும். ஆனா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் யார் கையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு லெஃப்டோட கையில தான் இருக்கு. இதை தான் இப்ப ட்ரம்ப் வந்து பிரேக் பண்றாரு. இப்ப என்னென்ன பண்ணிருக்காரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஐம்பத்தி ஐம்பதுக்கும் அதிகமான யூனிவர்சிட்டிஸ், டு பி ப்ரெசைஸ் அறுபது யூனிவர்சிட்டிஸ் மேல ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. டிஇஐ அப்படின்னு சொல்லக்கூடிய promotion, diversity equity and inclusivity அப்படின்றதான். இதுல தான் இந்த எல்ஜிபிடி கியூ பிளஸ் பிளஸ் எல்லாம் வருது. ஆண் பெண்ணா மாறுறது, பெண் ஆணா மாறுறது, ஆண் உடல்ல நான் பெண்ணா இருக்கிறேன், பெண் உடல்ல ஆணா இருக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரியான டோட்டல் சென்ஸ்லெஸ், இந்த இந்த சமூகத்துக்கே சீர்கேடான ஒரு விஷயங்களை அஃபிஷியலாக அவங்களுடைய யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே ப்ரொமோட் பண்ணாங்க. அதற்கான ப சரியான பருவம் பார்த்தீங்கன்னா கல்லூரி பருவம் தான். ஸோ இந்த மாணவர்கள் நிறைய பேர் தங்களுடைய ஐடென்டிட்டியை மாற்றி ஆணா இருந்து அதுக்கான கொடுமையான சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணி பெண்ணா மாறினது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய என்கொயரியை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹமாஸுக்கு ஆதரவா பாலஸ்தீன் ஆதரவு நிலை எடுத்து இல்லை ஜிகாதி அமைப்புகளுக்கு ஆதரவு நிலை எடுத்த ஐநூறு மாணவர்களுடைய விசாஸ் வந்து ரிவோக் பண்ணியிருக்காங்க. அதில் இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்மணியும் இருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்தோம். அந்த ஐநூறு வீசாவை ரிவோக் பண்ணது மட்டுமே இல்லாமல் அந்த மாணவர்களுடைய போட்டோவை அவங்க எக்ஸ்தலத்திலையும் பதிவிடுறாங்க. ஸோ அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸில் ஒரு போன வருடம் பார்த்தீங்கன்னா உள்ளிருப்பு போராட்டம், டென்ட்டு பக்காவாக ஃபுல்லாக ரெடி பண்ணி ஒரு டெம்ப்ளேட், ஒரு ப்ராப்பர் டூல் கிட் ஒர்க் ஆனதை பார்த்தோம். ஹார்வர்டாக இருக்கட்டும், ஜான் ஹாப்கின்ஸாக இருக்கட்டும், கொலம்பியா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இங்கே எல்லாமே அந்த கேம்பஸ்குள்ளேயே இருந்து அந்த கேம்பஸை அடிச்சு உடைக்கிறது அப்படின்றது இருக்கு. இப்போ அமெரிக்கா எடுத்துக்கக்கூடிய நிலை என்னன்னா, நீ வரியா வெளியில இருந்து படிச்சுட்டு முடிஞ்சா இந்த நாட்டில் இருக்க பாரு, வேலை செய்ய பாரு, இங்கேயே இப்போ குடியுரிமை கொடுக்குறோம், இல்லாட்டி கிளம்பி போயிட்டாரு. இங்கே அரசியல் பேசுறதோ, இங்கே வந்து ஒரு அமைப்புக்கு ஒரு இதுக்கு ஆதரவு நிலை எடுக்கிறதோ, யூதர்களுக்கு எதிரான வன்முறை தோன்றதோ இது சரியாகாது அப்படின்றதான் தற்போதைய நிலை. கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு நானூறு மில்லியன் டாலர் ஃபண்டிங்கை வந்து இப்போ அமெரிக்க அரசாங்கம் கட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் டாலர், இருபத்தி ஓராயிரம் கோடிக்கும் அதிகமான நிதியுதவியை ட்ரம்ப் நிறுத்தியிருக்காரு. ஏன்னா இந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் ட்ரம்ப் கொடுத்த அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரை ஃபாலோ பண்ணலை அப்படின்றதுக்காக. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜான் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டியில ஒரு நானூறு மில்லியன் ஃபண்டிங் வந்து கட் பண்ணாங்க. அந்த நானூறு மில்லியன் ஃபண்டிங்கை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் வேலையில இருந்தாங்க ஜான் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டியில. ஸோ இதோட கிரிட்டிக்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி ஃபண்டெல்லாம் கட் பண்றீங்கன்னா ஆராய்ச்சி எல்லாம் நின்று போயிடும், ஆராய்ச்சியெல்லாம் நின்று போச்சுன்னா அமெரிக்காவுடைய வளர்ச்சி பாதையை வந்து தடுத்துரும். உலகத்திலேயே இன்னைக்கு நம்பர் ஒன் நாடாக அமெரிக்கா இருக்கிறதுக்கு காரணமே அமெரிக்காவுடைய எஜுகேஷனல் சிஸ்டம் தான் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. பட் ட்ரம்ப் இதெல்லாம் பற்றி கவலைப்படுற மாதிரி தெரியல. எல்லா யூனிவர்சிட்டிஸ்க்கும் கொடுத்து கிளியர் கட்டாக ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்து இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இது. இது அவர் எந்த சட்டத்தின் கீழே பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா civil rights enforcement civil rights enforcement title six of nineteen sixty four act, civil rights act nineteen sixty four கீழே இது எல்லாத்தையும் கொண்டு வராங்க. ஏன்னா இப்போ அவங்க முதல் முறை ட்ரம்ப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதிரடியாக நிறைய விஷயம் அவர் பண்ணாரு. பட் அது அமெரிக்காவுடைய நீதிமன்றங்களில் போய் நிறுத்தப்பட்டுச்சு. இப்போ கூட பாலஸ்தீனுக்கு ஆதரவு நிலையை எடுத்த ஒரு கொலம்பியா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டை டிபோர்ட் பண்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கோர்ட் பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்களுடைய லீகல் டீம் கரெக்டான சட்டத்திட்டங்களை எடுத்து அதன் பிறகுதான் ஆர்டர்ஸை கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியாவிலேருந்து போகக்கூடிய நம்மளோட மாணவர் மாணவிகளுக்கு என்னுடைய ஒரு பிரதர்லி அட்வைஸ், தயவு செய்து நீங்கள் அதை யூனிவர்சிட்டிஸ்க்கெலாம் போறீங்கன்னா உங்கள் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் கிடைக்காத கூடிய வாய்ப்பு இறைவன் அருளால் உங்கள் உழைப்பால் அந்த அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. போய் படிச்சுட்டு திரும்ப ஒரு வழியை பாருங்க. நீங்கள் அங்கே போய் பாலஸ்தீன் ஆதரவு ஹமாஸ் ஆதரவு நிலையெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அமெரிக்காக்குள்ளே திரும்பவும் நுழைய முடியாத அளவுக்கு அவங்க வீசா ரிவோக் பண்ணுவாங்க. வீசால ஸ்டாம்ப், உங்கள் பாஸ்போர்ட்ல ஸ்டாம்ப் அடிச்சிட்டாங்க அப்படின்னா நாளை பிறகு நீங்கள் அரசாங்கமே மாறினாலும் திரும்ப போகிறது அப்படின்றது பாசிபிளே கிடையாது. இப்போ ட்ரம்ப் எடுத்திருக்கக்கூடிய இன்னொரு பிரம்மாஸ்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே அமெரிக்காலையுமே பார்த்தீங்கன்னா எல்ஐடி யூனிவர்சிட்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பெரிய மேல்தட்டு மக்கள் போய் படிக்கக்கூடிய சில முக்கியமான யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்கு, டாப் ஃபிஃப்டி குறிப்பாக நான் சொல்ல போனா. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா ஒரு முக்கிய முக்கிய முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. என்ன முடிவுனா, ஒரு ஃப்ரீ ஆன்லைன் யூனிவர்சிட்டி, எல்லாரும் அதில் போய் படிக்கலாம். அந்த ஆன்லைன் யூனிவர்சிட்டியில அவங்க கொடுக்குற கமிட்மெண்ட் என்னன்னா, ஓக்கிசம் அப்படின்றது இருக்காது, ஜிகாதிசம் அப்படின்றது இருக்காது. இது ரெண்டுமே இல்லாத ஒரு புதிய கல்வி முறையை ஓப்பன் யூனிவர்சிட்டியா அமெரிக்கால ஆன்லைன் மூலியமே நீங்க படிக்கலாம் அப்படின்றத வந்து அவர் அவருடைய மிடில் கிளாஸ் மற்றும் அவருடைய வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய அந்த இதுல அவர் வந்து ப்ரொபோஸ் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த யூனிவர்சிட்டி வந்துச்சு அப்படின்ற போது இது எந்த அளவுக்கு இருக்கக்கூடிய லெகசி யூனிவர்சிட்டியோட கம்பீட் பண்ணுமா அப்படின்றது வேற. பட் இவங்களோட சித்தாந்தத்தை உள்ள கொண்டு வரதுக்கு அவங்களோட ஒரு எஜுகேஷனல் பிளாட்ஃபார்மா எடுக்கிறாங்கன்றது பார்ப்போம். ஏன்னா ஆன்லைன் யூனிவர்சிட்டி அதுவும் ஃப்ரீயா இருக்குன்னா அதோடைய ரீச் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஸோ உலகம் எப்படி போல்ரைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத நான் தெளிவாக சொன்னேன். இதோடைய அறிவிப்பு இப்போ வந்திருக்கு. இந்த யூனிவர்சிட்டி எப்போ வரும் அப்படின்றது இந்த வருடத்துக்குள்ளேயே வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உலகம் முழுக்க இனி ஒரே மாதிரியான அரசியல் சிந்தனை அப்படின்றதுல போக போறாங்க அப்படின்றதுல நம்ம கிளியரா பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல ஓகிசம் மற்றும் இந்த ஜிகாதிக்கல் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய இந்த இது இதை விட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் படிப்பை மட்டும் கற்றுக் கொடுக்குறோம், ஒரு பாலிட்டிக்கல் நான் பொலிட்டிக்கல் எஜுகேஷனை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றதான் அது. ஆனால் நான் பொலிட்டிக்கல் எஜுகேஷனை ஒரு அரசியல்வாதி இப்போ ட்ரம்ப் இருக்க போன்ற அரசியல்வாதி கொடுப்பாருன்னா கிடையாது. பேசிக்கலி இவங்க சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மிகப்பெரிய லெவலில் அமெரிக்காவில் மாற்றங்கள் வரப்போது. அமெரிக்காவுடைய பாலிட்டிக்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடியது தான் இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகள். இது இந்தியா, ஐரோப்பா, சவுத் தென் கொரியா, எங்கெங்கெல்லாம் ஜனநாயக நாடுகள் இருக்கோ அந்த எல்லா இடங்கள்லையுமே இந்த தாக்கம் அப்படின்றது நிச்சயமா இருக்கும். ஏன்னா அவங்க உருவாக்கக்கூடிய அந்த சித்தாந்தம் தான் இங்கே நம்ம வந்து பார்க்குறோம். பிளாக் லைஃப் மேட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை பல மூமெண்ட்ஸ் அமெரிக்காவில் வந்து கலர் ப்ரொட்டஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதோட டெம்ப்ளேட் அப்படியே நீங்கள் இங்கே பார்க்கலாம். சிஏ ப்ரொட்டஸ்ட்ல என்ன ஆச்சு அப்படின்றத பாருங்க. சம்பந்தமே இல்லாமல் இந்திய மக்களுக்கும் அதுக்குமே சம்பந்தம் கிடையாது. வெளிநாட்டுல இருந்து யார் உள்ள வருவாங்க அப்படின்றதுக்கான ஒரு சட்டம் அது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல ஆர்கனைஸ்டா ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு. இப்ப அமெரிக்கா நம்மளை வந்து அழுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய அந்த ட்ரேட் சர்ப்ளஸ் அதிகமா இருக்கிறதுனால நீங்க அமெரிக்காவுடைய விலை பொருட்களை இந்தியாவில அனுமதிக்கணும் அப்படின்ட்டு. யோசிச்சு பாருங்க, அந்த நாலு விவசாய சட்டங்கள் இருந்திருந்ததுன்னா இந்நேரம் விவசாயிகளுக்கு அது அடாப்ட் ஆகி இன்னைக்கு ஒரு ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக அது மூவ் ஆயிருக்கும். இன்னொரு அந்த தொழில் அப்படின்றது ஆர்கனைஸ் ஆயிருக்கும். நமக்கு இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்மளால பயன்படுத்தியிருக்க முடியும். ஸோ இந்த சீர்திருத்தங்கள் எப்பப்பெல்லாம் உள்ள கொண்டு வராங்களோ, அது ஒரு கசப்பான மருந்து, அதுக்கு வாதம் பிரதிவாதம் எல்லாமே இருந்தாலும் அடிப்படையா இந்தியா மேல பிரயோகப்படுத்தப்பட்ட இந்திரா காந்தி அவர்கள் காலத்திலிருந்தே இன்று வரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ரொட்டஸ்ட் இதை வந்து ஒரு கவர்மெண்ட்டை டீஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு இந்திரா காந்தி அவர்கள் நேரடியாகவே அன்னைக்கு குற்றம் சாட்டினாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ரொட்டஸ்ட் வருது அப்படின்றது எல்லாமே இந்த யூனிவர்சிட்டிஸ்ல தான் வருது. இந்த அடிப்படை ஆணி வேற புடுங்கிறதுக்கான வேலையை இப்போ ட்ரம்ப் பார்த்துட்டு இருக்காரு. என்ன மாதிரியான ஜியோ பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் வருதுன்றதை இன்னொரு காணொலி டீட்டெயிலாக பார்க்குறோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.